ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டின் முக்கியத்துவம் என்ன? முதல் உலகப் போர் நடந்த நேரம். இந்த நேரத்துல உலகம் மொத்தமாவே வயிற்றை கங்காரு குட்டி போல மரண பயம் கவி இருந்தது. இந்தியாவிலும் இந்த பயம் தொத்திக் கொண்டது. செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி சென்னையில திடீரென மூன்று இடங்களில் குண்டுகள் வீசப்பட்டன. எந்தெந்த இடங்கள் தெரியுமா? உயர் நீதிமன்றம், செயின்ட் ஜார்ஜ் கோட்டை மற்றும் சென்னை துறைமுகம். இந்த குண்டுகள் எங்கிருந்து வீசப்பட்டனன்னு ஆங்கிலேயர்கள் மண்டையை பிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நிச்சயமா இந்த குண்டுகள் வான் வழியா வந்திருக்க வாய்ப்பே இல்லை. இவை கடல் வழியாக எம்டன் என்ற ஜெர்மானிய கப்பல் மூலம் வந்தவை. அதனாலதான் எம்டன் மகன் அப்படின்னு சொல்ற பெயர் வந்துச்சு போல இருக்கு. கடலில் கப்பல்கள் மிதந்து வருவது ராட்சச வண்ண பறவை நீந்துவது போல இருக்கும். எம்டன் சொல்வது நீர்மூழ்கி கப்பலாகும். இந்த கப்பலை இயக்கி வழிகாட்டியவர் செண்பகராமன் ஆவார். செண்பகராமன் பிரிட்டிஷ் கப்பல் படை சுதாகரிப்பதற்குள் அவர்களின் கண்களில் மண்ணை தூவி பறந்து விட்டாரு. இவரை தென்னாட்டு போஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு இந்தியனின் உள்ளத்தையும் கிளர்ந்தெழச் செய்யும் ஜெய்ஹிந்த் என்னும் கோஷத்தின் தந்தையாகவும் போற்றப்படும் மாவீரன் செண்பகராமன். எம்டன்னா கொக்கா, எம்டன்னா கப்பல் தானே.